Friends, welcome to my channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சந்தோஷ கவிதை, மகிழ்ச்சி கவிதை. மகிழ்ச்சி தினமும் உன்னை தொடரட்டும். சிரிப்பு தான் சந்தோஷத்தின் தீபம். அதை ஏற்றினால் களைவாய் நீ தீமையும். சூரியன் உதிக்கும் ஒளிபோல் வாழ்வு. மகிழ்ச்சி தரும் தினம் நீ வாழ்வது ஆழ்வு. நகைச்சுவை சொற்கள் நெஞ்சை நனைக்கும். அதுவே சந்தோஷம் வாழ்வை வளர்க்கும். மழைத்துளி போல சின்ன சந்தோஷம் மனதை நிரப்பும் பெரிய பேரின்பம். வானவில் போல நிறம் தரும் சுகம் நெஞ்சின் காற்றில் பறக்கும் மகிழ்ச்சி முகம். சந்தோஷம் தேடாதே, உன்னுள் உண்டு. அதை உணர்ந்தால் வாழ்வு இனிமை கண்டு. பறவைகள் பாடும் காலையில் போல மகிழ்ச்சி மலரும் உன் உள்ளம் தாழ. சந்தோஷம் ஒரு சின்ன சிரிப்பு, அதுவே வாழ்வின் பெரிய வெற்றி குறிப்பு. மனதில் அமைதி, முகத்தில் புன்னகை, அதுவே மனிதனின் உண்மையான மகிழ்ச்சி வகை. மனதில் ஒளி தரும் சிரிப்புதான் மகிழ்ச்சியின் மூல காரணமான நிலா போல ஒளி பரப்பும் சுகம். நெஞ்சில் மலரும் மகிழ்ச்சி முகம். சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற, பெரிய சந்தோஷம் மனதில் ஊற, வானவில் ஏழு நிறம் போல மகிழ்ச்சி வாழ்வே அலங்கரிக்கும் கால. சிறு புன்னகை பிறர் மனம் கொள்ளும், அதுவே நம் வாழ்வை மகிழ்ச்சி கொள்ளும். மலர் போல மனம் மலர்ந்திட, மகிழ்ச்சி தினமும் நம்மை சுற்றிட. பறவையின் கீச்சு காலையில் கேட்டால் மனதில் சந்தோஷம் மலர்கள் பூத்தால். நம்பிக்கை விதைத்தால் நெஞ்சம் மகிழ்ச்சி அறுவடை செய்யும் வாழ்வம். நண்பர்களுடன் பகிர்ந்த சிரிப்பு மறக்க முடியாத இனிய நினைவு. உள்ளத்தில் அமைதி, முகத்தில் புன்னகை, இதுவே வாழ்க்கையின் மகிழ்ச்சி வகை. மனதில் ஒளி தரும் அன்பின் சொற்கள் மகிழ்ச்சியே பரப்பும் வானவில் நிறங்கள். மன மகிழ்ச்சி தரும் சின்ன சிரிப்பு வாழ்க்கையே அழகாக்கும் வெற்றி குறிப்பு. அன்பு கொடுத்தால் மனம் மலர்கிறது, மகிழ்ச்சி கவிதைகள் நெஞ்சில் ஊறுகிறது.
சின்ன சந்தோஷம் கூட பெரிதாகும், அதை பகிர்ந்தால் வாழ்வு இனிதாகும். மன மகிழ்ச்சி தரும் காலை பனித்துளி, அதை ரசித்தால் நீ புது பொலிவு. புன்னகை முகத்தில் பொலிவாகும், அதுவே வாழ்வின் மகிழ்ச்சியாகும். மனம் மகிழும் நட்பின் உரையாடல், வாழ்வே நிரப்பும் இனிய பாடல். நம்பிக்கை நெஞ்சில் தீபம் ஏற்றும், அதுவே மகிழ்ச்சி மனதை காத்தும். மன மகிழ்ச்சி தரும் சின்ன செயல், வாழ்வில் நிம்மதி தரும் நற்செயல். மனதில் அமைதி, முகத்தில் சிரிப்பு, அதுவே வாழ்க்கை தரும் பொக்கிஷம் சிறப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.